இனிமேல் சோறு வடித்த தண்ணியை கீழே ஊத்தாதீங்க. அதனோடு ஒரு பொருள் சேர்த்து தலையில் தேய்த்தால் முடி எப்படி வளரும் தெரியுமா? இன்றைய வேகமான வாழ்க்கை முறையில் தலைமுடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைவருக்கும் பெரிதாகிவிட்டது. அதிக மன அழுத்தம், மாசுபட்ட சுற்றுச்சூழல், தவறான உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் ரசாயன பொருட்கள் நிறைந்த ஹேர் ப்ராடக்டுகள் போன்றவை தலைமுடியை பலமாக பாதிக்கின்றன. இதனால் முடி உதிர்வது, வளர்ச்சி மந்தமாகும், தலையில் உலர்ச்சி ஏற்படும், பளபளப்பு குறைபடுவது போன்ற சிக்கல்கள் அதிகமாக பார்க்கப்படுகின்றன. இத்தகைய சூழ்நிலையில் இயற்கை வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் நம் தலைமுடிக்கு நலமளிக்க முடியும். நம் முன்னோர்கள் பயன்படுத்திய உண்டியல் பொருட்களிலேயே தலைமுடி பராமரிப்புக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் இருக்கின்றன. இந்த இயற்கை குறிப்புகள் உங்கள் தலைமுடியை வலுப்படுத்தி அதன் வளர்ச்சியை ஊக்குவிக்க மட்டுமின்றி நீண்ட நாட்களாக பளபளப்புடன் வைத்திருக்கும் சக்தி கொண்டவை. சோறு வடித்த கஞ்சிகள் ஒரு ஸ்பூன் காஃபி தூள் கலந்து நீங்கள் உபயோகிக்கும் போது ஷாம்பு வின் கலந்து தலையில் தடவுங்கள். இதை செய்வதால் சுத்தமாக்கி முடி வேர்கள் இரத்த ஓட்டத்தை தூண்டும், முடி உதிர்வை குறைத்து வளர்ச்சியை விரைவுபடுத்தும். வெந்தயம் ஊற வைத்த நீர். வெந்தயத்தில் உள்ள நியாசின், புரோட்டீன், லெசித்தின் போன்றவை முடியை வலுப்படுத்தும். இந்த நீரை வாரத்தில் இருமுறை தலைமுடிக்கு ஊற்றி அரை மணி நேரம் விட்டு பிறகு குளிக்கலாம். கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெய் இந்த இரண்டும் சேரும்போது ஒரு சக்தி வாய்ந்த ஹேர் டானிக்காக மாறும். கருவேப்பிலையின் கரோட்டின் மற்றும் அதிக ஆக்சிடென்ட்ஸ் முடி வளர்ச்சிக்கு தூண்டுகோலாக செயல்படும். பச்சை வெங்காயம் சாறு. வெங்காயத்தில் உள்ள சல்பர் முடி வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமான ஊட்டச்சத்து. இதனை நேராக தலையில் பூசி இருபது நிமிடங்கள் வைத்துவிட்டு கழுவவும். ஆவகோடா தயிர் ஹேர் மாஸ்க். ஒயிலி முடிக்கு இதைவிட சிறந்த ஹேர் மாஸ்க் கிடையாது. அவகோடாவில் உள்ள நியாசின், பொட்டாசியம், அமினோ அமிலங்கள் முடியை ஆழமாக ஊட்டமளிக்கும். நெல்லிக்காய் பொடி, தேன் இந்த கலவையை ஹேர் மாஸ்காக பயன்படுத்தினால் முடி கருமை பெறும், வலிமையாகவும் மிருதுவாகவும் மாறும். நெல்லிக்காயில் உள்ள விட்டமின் சி கொலாஜின் உற்பத்தியை தூண்டும். பசலைக்கீரை சாறு. பசலைக்கீரையில் உள்ள இரும்பு சத்து முடிக்கு தேவையான ஹீமோகுளோபின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. தலைமுடி வேர்களில் இந்த சாற்றை பூசுவது மூலமாக முடி நன்கு வளரும். எலுமிச்சை சாறு, தேங்காய் எண்ணெய். தலையில் சேமந்தி, தோல் நோய், புண்கள் போன்ற பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வு. எலுமிச்சையின் சிட்ரிக் ஆசிட் தொற்று தடுக்கும். தேங்காய் எண்ணெய் ஊட்டம் தரும். பயிறு மாவு ஹேர் வாஷ்க்கு வேணும் என்றால் ஷாம்புவையே தவிர்த்து இதையே வாரத்திற்கு இரண்டு முறை ஹேர் வாஷாக பயன்படுத்தலாம். இது முடியில் இருக்கும் எண்ணெய், மாசுக்கள், டானிக் தேக்கங்கள் ஆகியவற்றை சுத்தமாக்கும். அரிசி பச்சரிசி தூள். இந்த ஹேர் மாஸ்க் தலைமுடியை பளபளப்பாகவும் மென்மையாகவும் மாற்றும். பச்சரிசி தானாகவே ஒரு எக்ஸ்போலியேட்டர். தயிர் பாக்டீரியா எதிர்ப்பு தன்மையுடன் கொண்டது. நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய இந்த இயற்கை ஹேர் கேர் வழிமுறைகள் உங்கள் தலைமுடியை முழுமையாக மாற்றக்கூடிய சக்தி கொண்டவை. இவற்றில் இருந்து உங்கள் முடி வகைக்கு ஏற்ப சில குறிப்புகளை தேர்வு செய்து தொடர்ச்சியாக பின்பற்றுங்கள். பக்க விளைவுகள் ஏதுமின்றி உங்கள் முடி ஆரோக்கியமாக, நீளமாக, பளபளப்புடன் வளரத் தொடங்கும்.